என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று போச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி இவர் என்ன ஒரு சிக்கலில் மாட்டி விட்டார். என்னென்னா, வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ்ன்னு ஏதோ விற்றுட்டார். அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்துட்டார். இவர் ஓவர்சீஸ்னு என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த ஓவர்சீஸ்னால் கடல் கடந்து போகிறது அப்படின்னு ஒன்று உடனே இவர் கேட்டிருக்காரு. கரெக்டாக சொல்லுங்க. நான் கரெக்டாக தான் ஏன் சொல்கிறேன், ஓவர்சீஸ்னால் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு. இப்போ நான் எதுக்கு விற்றேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தீங்க, ரஷ்யாவுக்கு விற்றுருக்கானே, ரஷ்யாவுக்கு தர வழியாக போகலான்னு தெரியுமா அப்படின்றாரு. யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ தான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். பாக்யராஜ், நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான், கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருக்குண்டா. விவேகா பாடலாசிரியர் அவர் இவரை பற்றி டைரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான். அவர் உடனே நீங்கள் யார்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன்னாரு டைரக்டர். யார்? விவேகா. ஏங்க நீங்கள் படத்தில் பாட்டு எழுதுனீங்கல்ல அப்படின்னா, பாடலாசிரியர் டைரக்டரே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணேன்னு என்னென்னா, இல்லை ஃபோன்லேயே பேசிக்கிட்டோம், ஃபோன்லேயே என்ன, நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிற அளவுக்கு.
நயன்தாராவை பற்றி ஒரு செய்தி வருது, அல்லது ஒரு கீர்த்தி சுரேஷ் அவர்களை பற்றி ஒரு செய்தி வருது அப்படின்னா உடனே ஏ வேசி ஊடகமே இதுதான் முக்கியமான செய்தியா அப்படின்னு கீழே கமெண்ட் எழுதுறான். பாடலாசிரியர்கள் பாடலினுடைய வரி வார்த்தையிலிருந்து நீங்கள் தலைப்பு எடுக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட சர்ச்சையாகுது இப்போ. அப்படி பார்க்க போனால் உமாபதி மீது நான் வழக்கு போட வேண்டாம். ஏன்னா ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா, பாட்டிலேருந்து தான் அவர் இந்த தலைப்பை எடுத்திருக்கிறார்.
முந்தான முடிச்சின்னு ஒரு படம், பாக்யராஜ் சாரோட படம். அந்த படத்தோட ஹீரோவாக அவர் தான் நடிச்சிருப்பார். எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் இதை யாரும் கவனிக்கவே விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த கேரக்டருக்கு அவர் பேரே வைக்கல. படம் ஃபுல்லாகவே எல்லாரும் அவரை வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த படத்தில் நான் கடைசி கிளைமாக்ஸ் சீனில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஊர்வசி போய் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண போயிருப்பாங்க. இவர் போ போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்கள கூட்டு வர்றதுக்காக போவார். போகிறப்ப அட்லீஸ்ட்டு டாக்டர் வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். அங்கேயும் அந்த இடத்துல ட்ரிக்காக டயலாக் வச்சுருப்பார். நீங்கள் தான் அந்த பொண்ணோட புருஷனா அப்படின்னு தான் அந்த டாக்டர் கேட்பாங்களே தவிர அங்கேயும் பேர் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த படமும் இதில் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குது. அறிஞர் அண்ணாவோட ஓரிரவு இன்ஸ்பிரேஷன் இருக்குது. கலைஞரின் படங்கள்லேருந்து இன்ஸ்பிரேஷன் இருக்குது. இது பல படங்களின் தழுவலாகவும் இருக்கலாம், சாயலாகவும் இருக்கலாம், காப்பின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆனால் கதை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், அதுக்கு நான் guarantee.
Meenakshi College of Nursing Mangadu மற்றும் Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. B Sc, M Sc and post basic B Sc. Apply now.
இந்த ஹும்முங்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா ஹூங்கிறதுல ஏகப்பட்ட மாடுலேஷன் இருக்குது. அது வந்து சாதாரணமாக சொல்லி மாதிரி ஹூம் அப்படிங்கிறது அல்ல. ம் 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 இப்படின்னு ஆரம்பித்தோம்னா அதில் அவ்வளோ மாடுலேஷன் இருக்குது. அது அது எத்தனை சுச்சுவேஷனுக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரிலாம் அந்த ஹூம் இழுக்கலாம். அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கும். மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அப்புறம் பத்திரிகையிலே ரொம்ப முக்கியமானவர் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு. அவர் உள்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி தயாரிப்பாளர் உமாபதியிலிருந்து டைரக்டர் கிருஷ்ணவேலிருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வாழ்த்த வந்திருக்கும் உங்களுக்கும், என்னை ஏறக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லோரும் பேசுகிறதெல்லாம் கேட்டு கடைசியில் தான் நான் பேசுவேன். அப்படி தான் வருவேன், எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு நிகழ்வு, அதுக்கு போகலைன்னா பெரிய தகராறாகி போகும். அதனால் பேர குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க. புறப்படும் போது சொல்லிட்டாங்க ஏழரைக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருங்கன்னு. ஆனால் முடியல. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துருச்சு. என்ன பேசுகிறது, உமாபதி அவர்களை பற்றி பேசுகிறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்போவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அந்த அளவு அவர் இந்த சுபாஷ் இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு எதை பற்றி பேசுகிறதுனாலும் எதை பற்றி ஹிண்ட்டு வேணுனாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது, எப்போ எது வெளிப்படும்னு சொல்ல முடியாது. நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைப்போம். என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று போச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி, அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சுருந்தார், ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துலேருந்து தான் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை பூரா கா இங்கே எடுத்துகிட்டு வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டார். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார். அவன் அந்த அம்மா எப்போ பாரு ஒரு எழுபத்தஞ்சி வயசில் கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி, அப்பவும் அந்த பையன் இப்படியெல்லாம் தப்பு பண்ணால் கூட என்னை பார்க்கும்போது பாக்கியம் என் பிள்ளை எப்படியா கரையேற்றி விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ கோயம்புத்தூர் போனாலும் கேட்கும். அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது. நாடகம் போடுற கலை தந்த நாணிக்கை காணிக்கை நாடகம் மன்றம்னு ஒரு நாடகம் மன்றம் வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் பண்ணலாம் ஊர் ஊராக போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாலையும் காசு விட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி கரையேற்றி விடணும்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்காக தூரம் நின்று போச்சு பூஜையை போட்டேன். அவருக்கு படிப்பு இல்லை, எந்த நாலேஜும் இல்லை, ரொம்ப யதார்த்தம். நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன், பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும்போது எல்லா அசிஸ்டண்ட்டும் ஒரு ஆறு ஏழு பேர் எதிர்த்தாப்புல வரிசையாக உட்காந்துருப்பாங்க. ஏதாவது நல்ல சீன் ஒன்று பேசிட்டு இருக்கும்போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தனும் ஏதோ அப்படிமா அப்புறம் அப்படியே நிறுத்திக்குவாங்க. என்னடா சீனுக்கு ரியாக்ஷனே இல்லை, ஒவ்வொருத்தனும் எங்கேயோ கதவு கிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் பண்ணால் கதவு கிட்ட எட்டி பார்த்தா அவர் நஞ்சு பண்ணிட்டு இருப்பார். என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும், ஏன்னா எங்கிட்ட நேரடியாக கேட்டால் நான் கத்துவேன், டிஸ்கஷனில் இருக்கும்போது இதுதான் முக்கியமான தி திட்டுவேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசாக திறந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அசிஸ்டண்ட்டுக்கிட்டையும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பார். ஒருத்தர் இப்படிம்மா, என்ன கோழியா, ஒருத்தர் இப்படிம்மா, மீனா, இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க மத்தியான சாப்பாட்டுக்கு. இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கற்றுன்னு கற்றுனேன். இல்லை இல்லை நீ வேலையிலேயே இருந்துருப்ப, அவங்களுக்கெல்லாம் பசிக்கும் இல்லைன்னு. இவர் என்னை ஒரு சிக்கலில் மாட்டி விட்டார். என்னென்னா அந்த படத்தை வி விற்கும் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்கக்கூடாது. இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ்ன்னு ஏதோ விற்றுட்டார். அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்துட்டார். அப்போ இவரை கூப்பிட்டு என்கிட்ட, என்னங்க உங்கள் ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு, என்னென்னா இப்படி ஓவர்சீஸ் இப்படி விற்றுட்டாரு அப்படின்னு சொல்லணுன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டேன்ட்டு இவர் விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டார் இல்லைங்க, அவர் படிப்பு இல்லை, யதார்த்தமாக தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்ட்டு. இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்கள், தெரியாமல் பண்ணிட்டாங்கிறத சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் இங்கேருந்து அவர் நேராக அவர் அனுப்பிச்சுட்ட போங்க, ஏதோ சாரி சொல்லிட்டு வாங்கன்னு. இவர் போனோடனே அங்கே கேள்வி கேட்டிருக்காரு, என்னென்ன எதுக்கு என்னை கூப்பிட்டு விட்டீங்கன்னு. இந்த மாதிரி ஓவர்சீஸ் நீ எப்படி விற்கலாம், ஓவர்சீஸ் விற்கக்கூடாது, ஏற்கனவே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு. இவர் ஓவர்சீஸ்னு என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த ஓவர்சீஸ்னால் கடல் கடந்து போகிறது அப்படின்னு ஒன்று உடனே இவர் கேட்டிருக்காரு. கரெக்டாக சொல்லுங்க. நான் கரெக்டாக தான் ஏன் சொல்கிறேன், ஓவர்சீஸ்னால் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு. இப்போ நான் எதுக்கு விற்றேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தீங்க, ரஷ்யாவுக்கு விற்றுருக்கானே, ரஷ்யாவுக்கு தர வழியாக போகலான்னு தெரியுமா அப்படின்றாரு. இந்த ஆள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாள், அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காரு. ரஷ்யா கடல் வழியாக போகலாம் தெரியுமா, இன்னும் என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க. இப்போ என்ன கேட்குறது, ஓவர்சீஸ் விற்றா தானே கேட்க முடியும், ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னோன்னு இதால் ஒன்றுமே கேட்க முடியல. அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க, இல்லை எல்லாரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ தான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். பாக்யராஜ், நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான், கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருக்குண்டா, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாரு. அதனால் யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன், சாதாரண ஆளு மாதிரி பார்க்க மாட்டேன். ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன். இன்றைக்கி பாருங்கள், அவர் யாருன்னு எனக்கு தெரியல. சினிமா வந்து முதல்ல காமெடி, அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு. சரி, சுயம்புவா இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு சினிமாவில் நிறைய பேர் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு. அதை விட அடுத்தது சொன்னதை சினிமா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப என்னென்னா, விவேகா பாடலாசிரியர் அவர் இவரை பற்றி டைரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான். அவர் உடனே நீங்கள் யார்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன் டைரக்டர். யார்? விவேகா. ஏங்க நீங்கள் படத்தில் பாட்டு எழுதுனீங்கல்ல அப்படின்னா, ஏன்னா இப்போல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் கூப்பிடுவார், பாட்டு பாட சொல்லுவார், எந்த படம்னு கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறது ஓகே. பாடலாசிரியர் டைரக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணேன்னு என்னென்னா, இல்லை ஃபோன்லேயே பேசிக்கிட்டோம், ஃபோன்லேயே என்ன, நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிற அளவுக்கு. அப்போ தான் இன்னொருத்தர் சொல்கிறாரு, படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும். ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது. அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக, ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார். தெரியலன்னா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார். அவர் அந்த அளவுக்கு இதானவர். அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்கல்லை தொடணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது. அதை தொட்டுட்டார். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதோடு அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் எங்கூட வேலை பார்த்த ஒரு விடக்கூடாது ஃபோட்டோகிராஃபர் அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்கார் பாரு. அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டுருக்காரு. அதனால் கூடிய சீக்கிரமே அவர் கனவு கண்டிருக்கிற அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மாலை பொழுதில் ஆரம்பித்து முன்னிரவு தாண்டியும் நள்ளிரவு நோக்கி நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் கலையாமல் உட்கார்ந்திருக்கிற கலை உள்ளங்களுக்கு எனது வணக்கங்கள். அரசியல் சூழ் அரங்கம் இது. பகுத்தறிவின் பக்கம் நின்று எப்போதும் இயங்குகிற ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்கள் உள்ளிட்ட பெருமக்கள் இங்கே வந்து குழுமியிருந்ததை பார்த்து நான் மகிழ்வடைந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரை இந்த படத்தில் தயாரிப்பாளராக மட்டும்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அவரிடத்தில் அற்புத அற்புதமான கதைகள் வைத்திருக்கிறார். வெகு விரைவில் இயக்குனராகவும் அவர் மாறுவார். ஆமாம், உமாபதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சில படங்கள் தான் உலக சினிமாவில் வந்து சில படங்கள் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். என்னுடைய நண்பர் சந்திரமௌலி என்கிறவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஹிச்சுகாக்கினுடைய நாற்பது படங்களையும் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக. நானும் அவருடைய அந்த ஹிச்சுகாக்கினுடைய அத்தனை படங்களையும் சப்டைட்டிலோட பார்த்துருக்கேன். ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு புதுமை வைத்திருப்பார். க்ரோஸ்னா அது வித்தியாசமாக இருக்கும். அதில் ரோப் என்கிற ஒரு படம், அந்த ரோப்புங்கிற படத்தில் வந்து வெறும் லெவன் ஷா பதினோரு ஷார்ட்ஸ் மட்டும்தான். ஒரு ஷார்ட் வந்து ஏறக்குறைய பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போகும். கேமராவை அப்படி திருப்புவாங்க, அங்கே காட்சிகள் நடக்கும். அப்புறம் திருப்பி இன்னொரு அறைக்கு கொண்டு போவாங்க, அங்கே காட்சிகள் நடக்கும். அது கொண்டு போகிறப்பவும் ஏதோ ஒரு கதாபாத்திரம் இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை அவ்வளவு நுட்பமாக செய்திருப்பார். ரோப் என்கிற ஹிச்காக்கினுடைய படத்தை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். வெறும் பதினோரு ஷார்ட்ஸ் தான், டைட்டில் கார்டு உட்பட வெறும் பதினோரு ஷார்ட்ஸ்லாம் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். எங்கேயுமே பிரேக் ஆகிருக்காது. ஒரு பத்து இடங்களில் மட்டும்தான் கட் பண்ணியிருப்பாங்க. அது ஏறக்குறைய அந்த நிகழ்காலத்திலேயே முடிக்கப்பட்ட படம் என்பது போல இருக்கும் அந்த படம். அது ஒரு வித்தியாசமான படம் என்று பார்த்தா, அதுக்கப்புறம் நம்ம இப்போ சமீபத்தில் நம்ம டுவெல் பிஏ வந்து ரன்லோலா ரன் படத்தினுடைய இதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நடந்திருந்தால், அப்படி நடக்காமல் இருந்தால், டுவெல் பி பஸ்ஸில் அவர் ஏறி இருந்தார், எல்லாம் ஏறாமல் இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வித்தியாசமான கோணத்தில் படமாக்கினார்கள் ஒரு பக்கம். அது மாதிரி ஏராளமான உலக படங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான சிந்தனைகளோட இயங்குவதை நாம் பார்த்துருக்கிறோம். அப்படி ஒரு படமாக இந்த படத்தில் பதி பதிமூன்று குரல்கள் நடித்திருக்கின்றன, பதிமூன்று உடல்கள் நடித்திருக்கின்றன, பதிமூன்று உணர்ச்சிகள் நடித்திருக்கின்றன. ஆனால் அவர்களது முகங்கள் மட்டும் வெளியே தெரியவில்லை என்பது ஒரு வித்தியாசமான இந்த படத்தினுடைய தனிப்பட்ட முகவரி என்று நான் நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய முகவரியே அதற்கு முகமே இல்லை என்பதுதான். பாக்யராஜ் சார் வந்து இங்கே சொன்னார், என்ன டைரக்டரே பார்க்காம பாட்டு எழுதிட்டீங்களா அப்படின்னு. இது இப்போ இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே மாறிடுச்சு. சுந்தர்சி சார்லாம் அங்கேருந்து எனக்கு அஜர்பைஜானில் இருக்கிற மூணு டூயட்டை பார்சல் அனுப்பிச்சிருங்கம்பாரு. அழகாக டியூன், ரெண்டு டூயட்டு ஒரு இந்த மாதிரியான சாங்கு நீங்கள் ப எழுதி அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னார்னா டியூனை வாங்கி அழகாக எழுதி அனுப்பிச்சா அவர் என்ன ஏது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்ததுன்னா ஃபோன்லேயே சொல்லிடுவோம். இடையில் ஜூம் மீட்டிங்லலாம் நாங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பா பாடல்கள் வந்து டைரக்டர் ஒரு நாட்டில் இருப்பார், இசையமைப்பாளர் ஒரு நாட்டில் இருப்பார், நாம் ஒரு இடத்துல இருப்போம். மூணு பேர் ஜூம் மீட்டிங்கில் எல்லாம் கம்போசிங் நடக்கிற சூழல்கள் எல்லாம் ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. நம்ம ஏறக்குறைய அந்த கொரோனா காலகட்டத்தில் நாம் வந்து அந்த கிளாசிக்கல் வழியை விட்டு இன்னொரு இடத்துக்கு ஒரு மாடர்ன் உலகத்தை நோக்கி நாம் வந்து விட்டோம் முழுக்க முழுக்க. அப்போ வந்து என்ன பண்ண, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அது நம்ம நம்முடைய நேரத்தை அது வந்து குறைக்குது. வாட்ஸ்அப்பில் டியூன் அமைச்சிட முடியும், வாட்ஸ்அப்பில் டியூனை கேட்டுடலாம், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இசையமைப்பாளரையோ இயக்குனரையோ அழைத்து கேட்க முடியும். எல்லாமே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாச்சு. நான் ஆரம்பத்தில் பாட்டு எழுதும்போது பார்த்தீங்கன்னா, நீ வருவாயனா வானத்தை போல படங்களுக்கெல்லாம் பாடல் எழுதுகிற ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நோட்டு பேப்பரில் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன். நடுவில் ஒரு வரி தப்பாச்சுன்னா இப்படி அதை அடிச்சுட்டு எழுதுனா நல்லா இருக்காதுன்னு அந்த தாளை முழுக்கவும் கிழித்து விட்டு திருப்ப திருப்ப அதை படி எடுத்து கொடுப்போம் ஒரு காலத்தில். இப்போ வந்து தாள்கள்லேயே எழுதுவது போயிடுச்சு. நேராக கம்ப்யூட்டரில் எழுதுகிறோம், நம்ம லேப்டாப்பில் எழுதுகிறோம், அல்லனா ஐபேடில் எழுதுகிற ஒரு சூழல் வந்துருச்சு. திடீர்னு ஒரு சின்ன தவறு வந்தது என்றால் கட் அண்ட் பேஸ்ட் இதை எடுத்து அங்கே போட்டு அழகாக அந்த பாடலை உடனே கொடுத்து விடும். நேர விரயத்தை தவிர்க்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு செய்தியை இன்னொரு இடத்துல கொண்டு போய் சொல்லுவதென்றால் நேரடியாக போய் சொல்ல வேண்டிய ஒரு காலம் இருந்தது தானே. தொலைபேசி கண்டுபிடிப்பதற்கு முன்பு, இது போன்ற இந்த தொலைத்தொடர்பு ஊடகங்கள்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு ஒரு மனிதனுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் நேராக போய் தான் சொல்ல வேண்டும், அல்ல கடிதம் மூலமாக சொல்ல வேண்டும். அதற்கு ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேலாகும். என்னுடைய நண்பர் சமீபத்தில் இயக்குனர் சுசீந்திரன் அவர் கூட ஒன்று சொன்னார். இப்போ வந்து அந்த தொலைபேசி வந்துட்டனால மனிதர்கள் உணர்ச்சியை தேக்கி வைப்பது முற்றிலுமாக இல்லாமல் போய்விட்டது. உடனே அவங்களுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. ஒருத்தன் மேலே கோபம் வந்துச்சா அதை தெரியப்படுத்துறதுக்கு அடுத்த நிமிடமே அவனிடத்துல ஊடகம் இருக்குது. உடனே ஒரு செல்போன் அடிச்சு கெட்ட வார்த்தை பேசி அவனை காலி பண்ணிடுறோம். அந்த உறவு முறிந்து போய் விடுகிறது. ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு மேது ஒருத்த மேலே கோபம் வந்ததுன்னா அதை உடனே வெளிக்காட்ட முடியாது. அவனை மீண்டும் சந்திக்கிற போது தான் அதை சொல்ல முடியும். மனசுலேயே வச்சுக்கிட்டு இருப்போம். இடையில அந்த கோபம் ஆறி போகலாம், அல்லது அவன் பக்கம் இருக்கிற நியாயம் நமக்கு தெரிய வரலாம், முற்றிலும் நாம் அதை மாற்றிக்குவோம். ஆனால் இப்போ அந்த உணர்ச்சிகளை தேக்கி வைக்கிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது தொலைத்தொடர்பு ஊடகங்கள் அல்லது டெக்னாலஜியினுடைய வளர்ச்சியில் ஏற்படுகிற ஒரு பக்க விளைவாகத்தான் நாம் பார்க்கணும். மற்றபடி டெக்னாலஜி இல்லாமல் நம்ம வாழவே முடியாது.
எந்த திசையிலே போனாலும் இனிமேல் தொழில்நுட்பத்தை நோக்கி தான் நாம் போக முடியும். நிறைய அப்படி கதை சொல்லுகிற சம்பவ சம்பவங்கள்லாம் எனக்கு வந்து தொலைபேசியிலே அமைஞ்சிருக்கு. அப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்கும். இன்றைக்கி வந்து தொலைபேசி தொழில்நுட்பம் என்பதெல்லாம் பெரிய ஒரு வரமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் ஐயா பாக்கியராஜ் அவர்களோடு சந்தித்து தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் தான் சந்திக்கலாம். இப்போ தயாரிப்பாளர்களோ இசையமைப்பாளர்களோ கூப்பிட்றாங்கன்னா அங்கே உட்காந்து சந்திக்கிறதுல ஒரு ஜெல் இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அதையும் செய்ய தயாராகத்தான் இருக்கிறோம். அது ரொம்ப ஒரு இயல்பான விஷயம். விமர்சிக்கப்பட வேண்டும். எதுவுமே எல்லாவற்றையும் விமர்சிக்க வேண்டும். அல்லது விமர்சனம் இல்லாமல் வாழவே முடியாது. அரிஸ்டாட்டில் தான் ஒரு முறை அரிஸ்டாட்டில் ஒரு முறை சொல்லியிருப்பார், if you don't want to be criticised do nothing, say and nothing and be nothing அப்படின்னாரு. உனக்கு விமர்சிக்க உன் நீ விமர்சிக்கப்படக்கூடாது என்று நினைத்தால் நீ எதையும் பேசாதே, எதையும் செய்யாதே, எதுவுமாகவும் உருவாகாதே. நீ எதுவும் பேசலைன்னா நீ எதுவும் பேசலைன்னா எதுவும் செய்யலைன்னா நீ எதுவாகவும் உருவாகலைன்னா உன்னை எவனுமே கண்டுக்க மாட்டான், உன்னை எவனுமே விமர்சிக்க மாட்டான். சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் தூங்கியிருந்தா யாருமே நம்மை கண்டுகொள்ள மாட்டார்கள். எனவே விமர்சிக்கப்படுவது ஒரு அங்கீகாரம். அதுல எனக்கு ரொம்ப ஒரு இந்த கமெண்ட்ல வந்து மிகப்பெரிய அழகுகள்லாம் நடக்கும். ஒரு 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 நபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னன்னா அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து டாக்டர் அம்பேத்கர்னு எப்படி சொல்லணும்? அவர்னா எம்பிபிஎஸ் படித்தாரா? எங்கள் கட்சியை சேர்ந்த தலைவர் எம்பிபிஎஸ் படித்தார், அவரை டாக்டர் இது டாக்டர் அது என்று அழைப்பதிலே ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் இவர் எம்பிபிஎஸ் படித்தாரா, டாக்டர் அம்பேத்கர்னு எதற்கு நீங்கள் அழைக்கிறீர்கள்னு ஒருத்தன் கீழே கமெண்ட் எழுதியிருக்கான். அவனுக்கு இருந்த அந்த அறிவோடு அவன் எழுதியிருக்கிறான். அதுக்கு இன்னொருத்தர் கீழே அதுக்கு சப் கமெண்ட் எழுதியிருக்கார் அதுக்கு பக்கத்தில், தம்பி அம்பேத்கர் டாக்டர் தான், உங்கள் டாக்டர் நோய்க்கு மனித நோய்க்கு ஊசி போடுகிறவர், அம்பேத்கர் என்கிற டாக்டர் இந்த சமூகத்தில் இருக்கிற நோய்க்கு ஊசி போடுகிறவர்னு போட்டான். எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்க. ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு கமெண்ட்ல ஒருத்தன் அதை எழுதுறான். அப்படி பெரும் பெரும் சித்த அழகுகள் அறிவுகள் எல்லாமே வந்து விமர்சனங்களிலே பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் மிக அற்புதமாக அதை மேற்கொண்டு வருகிறார்கள். உமாபதியை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ரொம்ப அழகாக எடுத்திருக்கிறாரு, ரொம்ப நுட்பமாக எடுத்திருக்கிறாரு, ஒரு புதிய தொழில்நுட்பத்தோடு எடுத்திருக்கிறாரு. இந்த இந்த இருக்கிற இந்த கட்டுப்பாட்டுக்குள் எப்படி இந்த படத்தை இவ்வளவு சிறப்பாக கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பது என்பதற்காக மிக நுட்பமாக தேர்ந்து அதை எழுதியிருக்கிறார். அவருடைய இயக்குனருடைய உழைப்பும் இல்லை, தயாரிப்பாளர் உமாபதியினுடைய உழைப்பும் அந்த படத்தில் பெருமளவுக்கு இருப்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அவருக்கு இந்த படத்தில் நான் பணியாற்றியதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த படம் பெரிய வெற்றி அடைய வேண்டும். இன்னொன்று, இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீபத்தில் பாடலாசிரியர்கள் பாடலினுடைய வரி வார்த்தையிலிருந்து நீங்கள் தலைப்பு எடுக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட சர்ச்சையாகுது இப்போ. அப்படி பார்க்க போனால் உமாபதி மீது நான் வழக்கு போட வேண்டாம். ஏன்னா ஊன் சொல்கிறியா மாமா, ஊன் சொல்கிறியா, பாட்டிலேருந்து தான் அவர் இந்த தலைப்பை எடுத்திருக்கிறார் என்று நான் அறிகிறேன். அந்த வகையில் இந்த ஊம் பாட்டு ஊம் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசிக்கலாக நான் வந்து ஒரு சர்வைவர். சர்வைவர்னு தான் எனக்கு ஆங்கிலத்தில் சொல்ல தெரியுது, தமிழில் எப்படின்னு தெரியல. அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் தளராமல் அந்த இடத்துலேருந்து மேலே வர்றது அப்படின்றது எனக்கு பழகி போன ஒன்று. இந்த ஐம்பத்தஞ்சு வயசில் இது வரை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன். யாருடைய முகத்தையும் காட்டாமல் எடுக்கலாம் அப்படின்னா அதுவே ஒரு புதுமையாக இருக்குமே அப்படின்னு சொல்லி மாற்றணும். சரி, இயக்குனராக நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்றதெல்லாம் ஓகே, எப்படி வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மகாபாரதத்தில் வர ஏகலைவன் மாதிரி தான். ஆனால் எந்த துரோணாச்சாரியாரும் என்கிட்ட வந்து கட்டை விரல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா எங்கள் தலைவரே சொல்லியிருக்கார், கட்டை விரலை கேட்டால் பட்டை உரியும் அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த துரோணர்களின் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி. என் கை விரல் மட்டும் பத்தாது, கால் விரலையும் க கட் பண்ணி கொடுக்கணும். அதுவும் பத்தாதுன்னா உமாவதிட்ட கடன் வாங்கி வேற கட் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோ பேர்கிட்டேருந்து எடுத்துருக்குறோம். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. முந்தான முடிச்சின்னு ஒரு படம், பாக்யராஜ் சாரோட படம். அந்த படத்தோட ஹீரோவாக அவர் தான் நடிச்சிருப்பார். எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் இதை யாரும் கவனிக்கவே விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். முந்தான முடிச்சு படத்தில் வந்த பாக்யராஜ் சாரோட கேரக்டரோட பேர் யாராச்சும் சொல்ல முடியுமா? ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கேரக்டருக்கு அவர் பேரே வைக்கல. படம் ஃபுல்லாகவே எல்லாரும் அவரை வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த படத்தில் நான் கடைசி கிளைமாக்ஸ் சீனில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஊர்வசி போய் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண போயிருப்பாங்க. இவர் போ போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்கள கூட்டு வர்றதுக்காக போவார். போகிறப்ப அட்லீஸ்ட் டாக்டர் வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். அங்கேயும் அந்த இடத்துல ட்ரிக்காக டயலாக் வச்சுருப்பார். நீங்கள் தான் அந்த பொண்ணோட புருஷனா அப்படின்னு தான் அந்த டாக்டர் கேட்பாங்களே தவிர அங்கேயும் பேர் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த படமும் இதில் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குது. அறிஞர் அண்ணாவோட ஓரிரவு இன்ஸ்பிரேஷன் இருக்குது. கலைஞரின் படங்கள்லேருந்து இன்ஸ்பிரேஷன் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பார்த்திபன்னால, அதாவது சொல்கிறேனே, இந்த நான் கற்றுக்கிட்ட துரோ துரோணர்கள் அப்படின்னு சொன்னால் என் கை விரல்கள் என் கால் விரல்கள் மட்டும் இல்லாமல் உமாபதிட்டையும் கடன் வாங்கி தான் வெட்டி கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் இப்படியாக ஒரு வித்தியாசமாக ஒரு படத்தை செய்யணும்னு முடிவு பண்ணோம். இதில் பெண்கள் குறித்து, பெண்கள் பாதுகாப்பு குறித்து, பெண்கள் எதை கண்டு அச்சப்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து ஒரு விழிப்புணர்வோடு சேர்த்து கொடுக்குற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறோம். இது பல படங்களின் தழுவலாகவும் இருக்கலாம், சாயலாகவும் இருக்கலாம், காப்பின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆனால் கதை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பேசப்படும்னு நம்புகிறோம். ஏன்னா ஒரு த ஒரு கிரியேட்டராக நான் பாசிட்டிவாக தான் எதிர்பார்க்க முடியும். படம் திரைக்கு வந்த பிறகு உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேசலாம், இன்னும் நண்பர்கள் பேச வேண்டியிருக்குது அப்படின்றதுனால நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Media, press, friends, family, மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்குமே எங்களுடைய வணக்கம் அண்ட் நன்றி. எங்களோட இந்த படத்துக்கு ஆதரவளிக்க வந்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி, எல்லா சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே. ஆஹ் எனக்கு இந்த படத்தில் வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பண்ணி கொடுத்த உமாபதி சாருக்கு தான் நான் இந்த தருணத்தில் வந்து ஒரு பெ- மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லைன் தயாரிப்பில் வெளிவந்த ஒரு முதல் படம் இது. ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் தான், இன்னும் மெயின் பிக்சர் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் லைன் தயாரிப்பில் இன்னும் நிறைய படங்கள் வரப்போகுது. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் கிருஷ்ணவேல் சாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் விவேகா சாரோட லிரிக்ஸில் சூப்பரான ஒரு பாடல் வந்திருக்கு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்னோட ஃப்ரெண்ட் ஸ்வேதா பாடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு அஹ், கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்டில் இந்த படம் பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கன்வே பண்ணியிருக்கோம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் சார் சொன்ன மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ஃபேம் அப்படின்றது தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் என்ன தான் எங்களோட முகத்தை காட்டாமல் நடிச்சிருந்தாலும் இந்த படம் வெளிவந்ததுக்கப்புறம் நிறைய பேர் நிச்சயமாக எங்களை பாராட்ட போகிறாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது என்டையர் நானும் சரி என்னோட கோ ஆர்டிஸ்டும் சரி ஒரு ஒரு எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அஹ் நிச்சயமாக தேட்டரில் போய் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய படங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you so much. Thank you.
இசை தற்போது வெளியிடப்படுகிறது.
Meenakshi College of Nursing Mangadu மற்றும் Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. B S C, M S C and post basic B S C. Apply now.